ஒரு ஃபங்க்ஷன்னா ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறது வழக்கமாயிடுச்சு. அது மாடர்னாக ட்ரெண்டியாக வந்து இப்போ நிறையாவே வந்துடுச்சு. என்னதான் மாடர்னாக கொடுத்தாலும் வந்து தாம்பூலம் மாதிரி ஒரு மங்களகரமாக வந்து நம்ம ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்கும்போது அந்த ஃபங்க்ஷனே வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. என்னோடய வளகாப்புக்கு வந்து நான் என்னென்ன வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். நாங்கள் இப்படி பஞ்சாக வந்து ஒரு 25 பீசஸ் வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் வந்து வாங்கிட்டோம். நல்லா குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த ப்ளவுஸ் வந்து வாங்கியாச்சு. அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு பிளேட்டு, அதுக்கப்புறம் வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வெத்தலை பாக்கு, பழம், வளையல், பூ, அதுக்கப்புறம் வந்து போட்டு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி 2 கலரில் வந்து பேக் வாங்கியிருந்தோம். அது வந்து அப்படியே வந்து போட்டு அழகாக வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டோம். ஸ்வீட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் வந்து கொடுக்கும்போது போட்டு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு அது மட்டும் இந்த வீடியோவில் காட்டலை. ஏன்னா விடிய காத்தால 3 மணி, இப்போவே அது பேக் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இந்த மாதிரி சில்க் காட்டன் ப்ளவுஸ் அப்படியே வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ஏற்ற டிசைனை ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஆரி ஒர்க் கூட போட்டுக்கலாம். அதான் இது செலக்ட் பண்ணோம்.